வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய TET Paper 1, TET Paper 2க்கு சதவீதத்தில் லாபம் நஷ்டம் அப்படின்ற தலைப்புக்கு கீழே நான் ஒரு கணக்கு எடுத்து வந்திருக்கேன். இந்த கணக்கு 2022 TET Paper 1ல கேட்டிருக்காங்க. இதோட மாடல் எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா 8ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல ரெண்டே ரெண்டு சம் இருக்குது. ஆனா அந்த ரெண்டு சம் இல்ல, இதுல இருக்கிற மதிப்பை மாத்தி தான் கேட்டு வச்சிருக்காங்க. ஆனா இதுல அதாவது இந்த 8th புக்குன்னு இல்லைங்க, சதவீதத்திலேயே இந்த மாடல்ல நமக்கு 6th 7th 8th 3 புக்கில் இருக்குல்ல, 3 புக்லையுமே இந்த வித்தியாசமான டைப்பு இந்த ரெண்டே ரெண்டு கணக்கு. ஏன்னா ஒரு வேலை இல்லை, அடிச்சா ஆன்சர், சரிங்களா? ஸோ இந்த ரெண்டே ரெண்டு கொஷினில் இருக்கிற மாடல்ல இருந்து தான் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. சொல்றது புரியுதா? நான் அந்த ரெண்டு கொஷின் நத்திடுறேன். டெட் பேப்பர் 1ல கேட்ட கொஷின் நீங்கள் போட போறீங்க, சரியா? பார்க்கலாமா? வாங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்களேன், ஃபர்ஸ்ட் கொஷின் 48இன் 48% ஈக்குவல் டு எக்ஸின் 64% எனில் எக்ஸின் மதிப்பு டேஷ் ஆகும் அப்படின்னு 2022 டிஎன்பிசிலையும் 8th new புக்லையும் இருக்குதுங்க. பொதுவாக பாருங்க, நான் இந்த மாதிரி இந்த பேட்டர்ன், இப்படி ஒரு பேட்டர்ன், அதாவது எக்ஸ் இன் இங்கே இதில் வந்து நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த ஃபார்மேட் எழுதுறேன். எக்ஸ் இன் எக்ஸ் சதவீதம், ஏதோ ஒரு சதவிகிதம் ஈக்குவல் டு ஒய் இன்ட்டு சதவிகிதம். அதாவது இந்த பேட்டர்ன் இப்படின்னா, அதாவது இங்கே பாருங்களேன், 48இன் இன்னுன்னா பெருகணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ 48 ரூபாவில் 48%, அந்த இன்னுன்னா பெருகணும்னு அர்த்தம். அப்போ 48ஐயும் 48ஐயும் பெருகிருக்காங்க அப்படின்னு. அதை தான் நான் எப்படி போட்டேன், அதாவது எக்ஸ் எக்ஸ் இன்ட்டு சதவிகிதம். புரியுதுங்களா? 48ல் 48%. ஓகே, புரியுது. நெக்ஸ்ட் ஈக்குவல் டு, இதோ ஈக்குவல் டு இருக்கு. இந்த ஈக்குவல் டு ஈக்குவல் டுா கொடுக்கல, சமம் கூட வார்த்தையா சொல்லலாம். அந்த சிம்பிள் சொல்லாம சமம் அப்படின்ற ஒரு கீவேர்டும் இருக்கும். அதை அடுத்த கொஸ்டின்ல பார்க்கலாம், சரியா? அதுக்கு அடுத்தது இங்க பாருங்க, எக்ஸின், நான் இந்த இடத்துல ஒய்ன்னு வச்சிருக்கேன். எக்ஸின் இன்னுன்னா பெருகணும், இதோ பெருக்கல் போட்டேன். 64% நான் சதவீதம் வச்சுட்டேன். ஓகேவா? புரியுதா பாருங்க. இந்த பேட்டர்ல கொடுத்துட்டாங்கன்னா ஒண்ணுமே பண்ணாதீங்க, ரொம்ப ஈஸி. ஓகேவா? ஸோ இப்படி கொடுத்துட்டாங்கன்னா நான் என்ன பண்றேன், உங்களுக்கு புரியறதுக்காக அப்படியே அந்த ஸ்டெப் எழுதுறேன். 48இன் 48%, சரிங்களா? இதை பாருங்க, இங்கே எதுவும் 48இன் இன்னுன்னா பெருகணும்னு சொன்னேன், 48%, சரிங்களா? அந்த சதவீதம் போட்டாலும் பரவாயில்ல, போடலாலும் பரவாயில்ல. ஓகே, ரைட்டு, ஈக்குவல் டு அதுக்கப்புறம் எக்ஸின் எக்ஸு இன்னுன்னா பெருகணும், அதில் என்ன கொடுத்துருக்காங்க, 64%. ஸோ 64 போட்டுக்கிட்டேன். இந்த சதவீதம் நீங்கள் பயன்படுத்தணும், அந்த யூனிட். சரியா? ஓகே. இப்போ என்னன்னா இது பாருங்க, ஒன்றுமே பண்ணாதீங்க. எனக்கு இப்போ எக்ஸோட வேல்யூ தேவை. கரெக்டா? இந்த பெருக்கல்ல இருக்கிற 64 ஈக்குவல்ட்டுக்கு என்ன போனால் வகுத்தலா மாறிடும். ஓகேவா? இப்போ அடிச்சு கொடுத்தா ஆன்சர், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஓகேவா? அது இருக்கிறதுலே பர்சன்டேஜ்ல இது எந்த வேலையும் கிடையாது. 100 வகுக்கணும்னு வாங்க, பெருக்கணும்னு வாங்க, என்னென்னவோ சொல்லுவாங்க. எந்த வேலையுமே கிடையாது. அட்டாசமாக போட்டுடலாம். போடலாமா? இது அடிச்சா ஆன்சர். இது பாருங்க, நான் என்ன பண்ணுறேன், முதல்ல எனக்கு தெரிஞ்சதை பாதி பாதியாக மாற்றிடுறேன். 48ல் பாதி 24 அப்படின்னு வரும். அதுக்கு அடுத்தது 64ல் பாதி எவ்வளோ வரும்? மனசுலேயே போடுங்க, 32 அப்படின்னு வரும். கரெக்டா? அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்க, நான் மறுபடியும் இதே பாதி ஆகிறேன். 32ல் பாதி 16 அப்படின்னு வரும். 24ல் பாதி 12 அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் இங்கே 16 இருக்கிறதால நம்ம 4 இப்போ ட்ரை பண்ணலாமா? ஒரு நாள் 4, இருங்க ரெட்டில் போடுறேன். ஒரு நாள் 4, ஈர் நான்கு 8, ஈர் நான்கு 8 தானே? எஸ். நன்னாங்கு 16. சூப்பரு. நெக்ஸ்ட் நான் பண்ணுறேன், இந்த 4ல் பாதி 2, இந்த 12ல் பாதி 6, மறுபடியும் இந்த 2ல் பாதி 1, இந்த 12ல் பாதி 6. இது பாருங்க, இங்கே ஒரு 6 இருக்குது, இங்கே ஒரு 6 இருக்குது, 2 6 இருக்குது, பெருக்கல 6 6 36. அவ்வளோதான் ஆன்சர். நான் அடிக்கிறது பொறுமையாக ரெண்டாவது வாய்ப்பாடு, நாலாவது வாய்ப்பாடு, சின்ன சின்ன வாய்ப்பாடு தான் போட்டிருக்கேன். மேபி உங்களுக்கு பெரிய வாய்ப்பாடு அடிக்க தெரிஞ்சால் அடிச்சுங்க, வரலன்னா இந்த மாதிரி போட்டுருங்க. ரொம்ப ஈஸி தான். புரியுதா? ஸோ சதவீதத்திலேயே இந்த டைப்பில் மட்டும்தான் எந்த இதுவுமே கிடையாது. ஏன்னா இப்போ அடுத்ததெல்லாம் போனால் 2 0 கேன்சல் பண்ணணும், 100 பெருக்கணும், 100 வகுக்கணும், சதவீதத்தை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு நிறைய இருக்கும். கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த டைப்பில் மட்டும் எந்த வேலையும் கிடையாது. சரியா? இதே மாடலில் இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்களேன், ரெண்டாவது கேள்வி. இதுவும் வந்து 2022, 2023 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல 8th new புக்லையும் இருக்குது. என்ன கேள்வின்னா, 250 லிட்டரில் 12% என்பது எக்ஸ் சதவிகிதத்தில் 150 லிட்டருக்கு சமம். பார்த்தீங்களா? சமம் எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. நான் உங்ககிட்ட போன கணக்கிலே சொன்னேன். அதாவது இந்த இடத்துல சதவிகிதன்ற சிம்பிள் சதவீதம் இல்லை, ஈக்குவல்ட்டு, சாரி, ஈக்குவல்ட்டுன்ற சிம்பிள் வந்து கொடுத்தாலும் ஓகே, அந்த சிம்பிள் கொடுக்காம சமம் அப்படின்ற வேர்டு கொடுத்தாலும் ஈக்குவல் தான் சொன்னேன். கரெக்டா மீனிங்க? இப்போ இதில் பாருங்களேன், நல்லா அந்த கொஸ்டினை பாருங்களேன். 250 லிட்டரில் 12% என்பது. ஸோ அப்படின்னா 250 இன்ட்டு 12ன்னு போட்டுக்கலாம். 12% பெருக்கலாம். நெக்ஸ்ட் எக்ஸ் இன், அதாவது இன்னுன்னு சொன்னாவே பெருக்கணும்னு சொன்னோம் இல்லையா? எக்ஸ் இன் 150 லிட்டருக்கு, அதாவது எக்ஸ் சதவீதத்தின் 150 லிட்டருக்கு சமம். சமம்னா இங்க போட்டுக்கலாம். புரியுதா பாருங்க, இவ்வளோ போடுதா போட்டது புரியுதுங்களா சொல்றது? அதை என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே எழுதிக்கிட்டேன். ஓகேவா? இப்போ என்ன கேள்வி? எக்ஸோட வேல்யூ கேட்குறாங்க. கிளியரா புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் நீங்க எழுதுறீங்க. எழுதிட்டு இப்போ எனக்கு எக்ஸ் வேணும். அப்போது 180 பெருக்கல் இருக்குது, அது நமக்கு தேவையில்லை. அதனால ஈக்குவல் டு என்னாண்ட எடுத்து போய் போட்டுருங்க. ஏன்னா எக்ஸ் தான் தேவை, கேள்வியில் எக்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ரைட்டா? அப்போ 180 ஈக்குவல் டு என்னாண்ட எடுத்து போய் போட்டுட்டேன். இப்போ போட்டோம்னே சுருங்கின ஆன்சர். இந்த பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலுங்க. அதுக்கப்புறம் 3 ஆப்பிள் அடிக்கலாமா? ஐ 3 5, 4 3 12. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஓரஞ்சு 5, ஐ 5 25. இங்கே 5 இருக்கு, இங்கே 4 இருக்கு. ஐ 4 20. அப்போ 20. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஆனால் இந்த மாதிரி இருக்கணும், இந்த பேட்டர்னில் இருக்கணும். சொல்றது புரியுதா? ஸோ இந்த மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னாவே நல்லா புரிஞ்சுங்க. இப்போ 250 லிட்டரில் 12% இது ஒரு செட்டு. நெக்ஸ்ட்டு எக்ஸ் சதவீதத்தில் 180 லிட்டர், இது ஒரு செட்டு. இது சமம் அப்படின்னு சொல்லிட்டாவே இந்த மாதிரி எழுதி சுருக்கிடுங்க, ஆன்சர். கிளியரா புரியுதா? இந்த கொஸ்டின்லேயே அதே டைரக்டா இருக்கு. இப்போ பாருங்களேன், இதோ பாருங்க, நம்ம எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க 2022 டெட் பேப்பர் 1ல. இது நம்ம புக்கில் இருக்கிற சம்மு தான். பேட்டர்ன், அதாவது அதில் இருக்கிற வேல்யூஸ் தான் மாற்றிருக்காங்க, பேட்டர்ன் மாற்றல. எப்படின்னு அங்கே பாருங்க, 300 கிலோகிராமின், இந்த இன்னு அப்படின்னு சொன்னா பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டேன், சரிங்களா? 300 கிலோகிராமின் 12% என்பது 720 கிலோகிராமின் டேஷுக்கு சமம். அப்போ டேஷ்னா இங்கே எக்ஸ்ன்னு வச்சுக்கணும். அதில் இதில் வந்து நமக்கு பாருங்க, இங்கே எக்ஸ்ன்னு கொடுத்துட்டாங்க, இந்த சம்ல எக்ஸ்ன்னு கொடுத்தாங்க, இந்த இடத்துல ஒரு கோடு போட்டாங்க, டேஷ் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஆனா இது ஒரு செட்டு, நல்லா புரியுதா? 300 கிலோகிராம்ல 12% இது ஒரு செட்டு. 720 கிலோகிராம்ல டேஷ்னா அங்க சதவீதம் கண்டுபிடிங்கன்னா ஆப்ஷன் பாருங்க, சதவீதத்தில் இருக்கு, சரியா? அது ஒரு செட்டு சமம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டு சதவிகித செட்டுக்கள் கொடுத்துட்டு சமம்னு சொல்லிட்டாவே நீங்க என்ன பண்ணணும்? போடுறீங்களா? போடுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நான் அது புரிஞ்சிருந்தா கண்டிப்பாக கரெக்டாகவே போடுவீங்க. ஸோ 300 இன்ட்டு 12 அப்படின்னு வச்சுங்க, ஈக்குவல் டு போடுங்க, 720 இன்ட்டு எக்ஸ், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஸ்டெப் சொல்லிட்டு நான். ஓகே, ஆப்ஷன் ஏ 5%, பி 7%, சி 10%, டி 15% போடுங்க, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ எதெல்லாம் இம்பார்ட்டனோ, எதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷனில் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் ஒவ்வொரு டைப்புக்கு ஒரு ஒரு வீடியோ போடுறேன். இப்போ போன வீடியோவிலே பார்த்தா அரை மணி நேரம் ஓடி இருக்கும். ஏன்னா அது பெரிய அதாவது அதில் நிறைய மாடல் இருக்குது. பட் இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு சம் ஒர்க் அவுட், இந்த மூணு சம் ஒர்க் அவுட் பண்ணாவே போதும். இதில் என்ன பண்ணுவாங்க, வேல்யூஸ் தான் மாற்றி கேட்பாங்க, சரிங்களா? அப்போ இது போதும், இதுக்கு மேலே சும்மா டைம் வேஸ்ட் பண்ண முடியாது. ஸோ இப்போ அடுத்த டைப்பில் இதே மாதிரி எவ்வளோ கம்ப்ளீட் பண்ண முடியுமோ அவ்வளோ குயிக்காக கம்ப்ளீட் பண்ணிக்குவோம், சரிங்களா? புரியுதுங்களா? ரைட்டுங்க. சரி, ஹோம்ஒர்க் சம் போடுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Bye brother and sister.